ஆனால் இதையும் தாண்டி ஒவ்வொருத்தரும் அவசியம் தெரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ நான் அதை அழிக்க போகிறேன், நீங்கள் 2 தடவை போட்டு கூட பார்த்துக்குங்க. இதையும் தாண்டி ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னோம்னா, அந்த கதவு வைக்கிறதுக்கு முதல்ல நிறைய ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல கதவுகளோட எண்ணிக்கை ஒரு வீட்டில் எப்படி இருக்கணும், ஒத்தப்படையில் இருக்கணுமா ரெட்டப்படையில் இருக்கணுமா அப்படின்னா, 1 2, அதுக்கடுத்து 3 5 7, இப்படி படையில் தான் இருக்கணும். அதாவது ஒரு நிலவு இருக்கலாம், 2 நிலவு இருக்கலாம், 3 இருக்கலாம், 5 இருக்கலாம், 7 இருக்கலாம், 9 இருக்கலாம். இப்படி நான் சொல்லக்கூடிய சர்க்குலேஷனில் தான் இருக்கணும். அதை நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அடுத்தது ஒரு நிலவு வைக்கக்கூடிய ஒரு முறைகள் என்ன அப்படின்னா, இப்போ நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், எந்த திசையாக இருந்தாலும் சரி, கிழக்கு மேற்கு தெற்கு வடக்காக இருந்தாலும் சரி, அதனுடைய உச்சப்பகுதிகளில் வரக்கூடிய சூரியனுடைய பகுதி, சந்திரனுடைய பகுதி, புதனுடைய பகுதி, குருவுடைய பகுதியான 4 திசைகளிலும் தலைவாசல் வைக்கலான்னு சொல்லிட்டேன். ஆனால் அங்கே தான் நிறைய பேர் தோற்று போயிடுறாங்க. எங்கே சூரியனுக்கு வச்சிடுறாங்க, இல்லைன்னா சந்திரனுக்கு வைக்கிறாங்க, இல்லை புதனுக்கு வைக்கிறாங்க, இல்லை குருவுக்கு வைக்கிறாங்க. ஆனால் வச்சாலும் கடைசியில் அவங்க என்ன மாதிரி ஒரு சந்திப்பை சந்திக்கிறாங்க அப்படின்னா, பாதிப்புகளுக்கு உண்டாகிறாங்க. புதனுடைய பகுதியில் வச்சவங்களுக்கு நிறைய டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கையெழுத்து ஜாமீன் போட்ட விஷயங்களில் நிறைய சிக்கல்கள் ஆயிருக்காங்க. குருவுடைய பகுதியில் வச்சவங்க நிறைய பணங்காசு இழந்திருக்காங்க, நல்ல மதிப்பு மரியாதை கௌரவத்தையெல்லாம் இழந்திருக்காங்க. சந்திரனுடைய பகுதியில் நடந்தவங்க ஒரு வீட்டில் நிலையில்லாத வாழக்கூடிய அமைப்புகளில் இருந்திருக்காங்க. இதே சூரியனோட பகுதி நல்ல பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதியில் தலைவாசல் வச்சிருவங்க ஒரு நிலையாக இல்லாமல், ஒரு நிர்வாக திறமையோடு வாழக்கூடிய அமைப்பு இல்லாமல் சில சங்கடங்களோடு வாழ்ந்திருக்காங்க. இது ஏன், என்ன இது வாஸ்து கோளாறா இல்லை மனையடி சாஸ்திர குத்தமா, இது தலைவாசல் முக்கியமானா, நம்ம எப்பயுமே ஒரு வாஸ்து பார்க்குறோம், ஜோதிடம் பார்க்குறோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை மிங்கிள் பண்ணி மட்டும் பார்த்தா அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அப்போ நம்ம கடந்த ஒரு 20 வருடங்களுக்கு மேலே அனுபவம், வாஸ்துல ஒரு 25 வருடங்களுக்கான அனுபவம் அப்படின்னோம்னா, அந்த ஜோதிடத்தையும் வாஸ்துவையும் ரெண்டையும் இணைச்சு பார்த்தா மட்டும்தான் நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். அது இல்லாமல் நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க, நிறைய பேர் எங்கிட்ட மேப் பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப்பில் 100க்கு மேற்கண்ட மேப்பு நிறைய அனுப்பிச்சிருக்காங்க. ஏதாச்சும் ஒன்று சொல்லுங்க, நான் எப்படி சொல்ல முடியும்? நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க.